நம்ம குன்னத்தூர் சந்தையில் குட்டி வாங்கியிருக்காங்க, அவங்ககிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா, இந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா? வீடு எடுத்துக்கலாமா? மொழி ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க. இருங்க, அதுக்கு முன்னாடி ஐயா இதை வாங்கியிருக்கீங்களாங்க ஐயா? அவர் ரொம்ப பிஸியாக போவாராட்டு இருக்குது. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 5000 ரூபாய்க்கு.
வீடியோ எடுத்துக்கலாமா?
5000 ரூபாய்க்கு இந்த குட்டி முடிச்சிருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா ரெண்டுமே கடா குட்டியாங்க ஐயா? ரெண்டும் கடா. என்ன விலைக்கு முடிச்சீங்க?
5500.
5500. எத்தனை வருஷம் இருக்குங்க? ஒரு வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
கடை இருக்குமான்னு கேட்குறப்ப
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
17 ரூபா சொன்னாங்க.
17 ரூபா சொல்லி 5 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
2000 ரூபாய் கம்மி.
விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. எப்படி வீரப்பூர் போகுதுங்களா இல்லை கோயிலுக்கா?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
கோயிலுக்கா இருக்கு. சரி, ஓகேண்ணா.
அண்ணா இருங்க, இன்னொரு வீடியோ.
நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வாங்கிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. இந்த கடை என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா? 10,000. எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு வாங்குனீங்க? 5 ரூபா சொல்லி 10 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்களா? எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? கறி மட்டுமா? கறி ஒரு 12 கிலோவுக்கு மேலே வரும். ரேட் பரவாயில்லைங்களா? பரவாயில்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். ஓகேண்ணா. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல. சரிண்ணா.
Welcome to Tamilsingam channel.
இது எல்லாமே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க, யாருன்னு தெரியல. உள்ளே மறுபடியும் பர்ச்சேஸுக்கு போயிருக்கிறாங்களாட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே நல்லா பெரிய சைஸ் இருக்கிற கடாய் ஒன்று இருக்குது. ஓகே, உள்ளே போய் பார்த்துடலாம் இன்றைக்கி விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு. இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். அப்படியே உள்ளே பார்த்தோம்னா ஆனால் அப்படியே கொஞ்சம் வந்துங்க. ஐயா, இதை வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்கய்யா?
3 30,000.
3 30,000. ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட.
இல்லைங்க, 3 கடாய்ங்க.
ஆ, 3 கடாய். அது கடாய்ங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. ரேட் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
அந்த இருந்தங்காட்டி தெரியல.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் வரணும் ஆவரேஜா?
இது ஒரு 5 கிலோ வருங்க, அதுக்கெல்லாம் 12 கிலோ வரும்.
12 12 கிலோ வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
கோயிலுக்குங்களா? எந்த ஊர் கோயில்ண்ணா?
கவுண்டப்பாடி.
கவுந்தப்பாடி கோயிலுக்கு. 3 கடா. ரேட் பரவாயில்லைங்களா?
ரேட் பரவாயில்லைங்க.
ரேட் பரவாயில்ல. சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ளே போனோம்னா
போகுதா?
200 கம்மி.
கொடியாட்டு கிடாய் ஒன்று ஏறி நின்றுட்டு இருக்குது. அண்ணா, இது என்ன வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கண்ணா?
எதுங்க?
என்ன விலைக்கு முடிச்சிங்க இந்த கடாய்?
இதுங்களா? இது 13 ரூபாய்ங்க.
13 ரூபா. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஃபைனல்?
15 ரூபா சொல்லி 13 ரூபாய்க்கு முடிச்சு.
15 சொல்லி 13க்கு. இதே கோயிலுக்குங்களா?
ஆமா, கோயில் கருப்புராய்.
எத்தனை உருப்படி நான் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
நாங்க 3 வாங்கியிருக்கிறோங்க.
3 வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஊத்துக்குளிங்க.
ஊத்துப்புளி.
கோயில் பேர் சொல்லியிருக்கோம்.
எந்த
ஊத்துக்குளி மாஞ்சோலை கருப்புராயன்.
மாஞ்சோலை கருப்பராயன் கோயிலுக்கு.
சரி.
ரேட் எப்படி பரவாயில்லைங்களா? இங்க
பரவாயில்ல பரவாயில்ல. எப்படியே கொஞ்சம் சூடா விற்கிதுங்க.
சூடா விற்கி. வெளிச்சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படி போகுதுங்க?
கொஞ்சம் எச்சா இருக்குது.
கொஞ்சம் எச்சா இருக்கு. எல்லாம் வீரப்பூர் சீசன் காட்டி ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி சரி, ஓகேண்ணா. உங்க பேருங்க?
என் பேரு கருப்புசாமி.
அவருங்க?
சிவகுமார்.
சிவகுமார். எத்தனை பேர் வந்திருக்கீங்கண்ணா?
நாங்க ஒரு 5 பேர் வந்திருக்கோம்.
5 பேர் வந்திருக்கீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா இதை எடுத்துக்கலாமா? என்ன ரேட்ண்ணா வரும் இந்த கடாய்?
விலை சொல்லிருங்க.
20 ரூபா சொல்றீங்க. எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கோம்? 4 பல்லு கடாய், 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணா. அப்படியே இங்க கொடியாட்டு கடாய் ஒன்று நிற்கிது. நிறைய ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. இது எல்லாமே வெள்ளாட்டு குட்டி, ஆடு ஜம்முன்னு இருக்கு. அப்படி இந்தல 2 கடை வச்சிருக்கிறாங்க. இது என்ன ரேட்டு வரும்?
அண்ணா 25 ரூபா வரண்ணா ரெண்டு.
ரெண்டும் சேர்ந்து 25. எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா? ஒரு வருஷம் இருக்குமா?
அண்ணா இருக்குங்க.
ஒரு வருஷம் குட்டி. கறி கடை எத்தனை வருங்க?
கறி ஒரு ரெண்டு ஒரு 30 கிலோ வரும்.
30 கிலோ வரும். இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ காண.
நீங்க வியாபாரியா?
ஆமாங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் முடச்சி வருங்க. குன்னத்தூர் ரெண்டு சந்தைக்கு வரும்.
2 சந்தைக்கு வருவீங்க. உங்க நம்பர் இது கிடைக்குமா?
நம்பர் ஃபோன் இல்லைங்களே, ஃபோனே இல்லை.
போன் இல்ல, சந்தைக்கே வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
உங்க பேரு?
பேர் சூர்யா. சூர்யா.
சூர்யா. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆ கோபி.
கோபி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. கோபியிலிருந்து வர்றாங்க. தேவைப்படுறவங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஆப்பிரிக்கா உள்ள போனோம்னா உள்ளெல்லாம் மும்முரமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இந்த கடாய் வாங்கி கட்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை கடை தான் நீ செம்ம மூவிங்ல போயிட்டு இருக்கு. எல்லாம் விலை பேசிட்டு இருக்காங்க. இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
சரி, குட்டியோட அப்படி சேர்த்து
செட்டாக தான் சொல்றீங்க. என்ன ரேட் வருங்க? 2 குட்டியா 3 குட்டியாண்ணா?
2 குட்டியோட 15,000.
2 குட்டியோட 5000. அந்த ஆர்டர்லாண்ணா அது அறுப்புக்கு போறது.
இருக்கிறாங்க.
அது என்ன ரேட் வருங்க?
9,000 வரும்.
9000. கிலோ கணக்குங்களா இல்லை பீஸா?
ஆடு இறக்கி விட்டு
பீஸ் கணக்கு தான்.
கிலோ கணக்கில் இல்லைங்க, அப்படி பீஸ் கணக்குங்க. இந்த குட்டி ஆடு வந்துங்க 15 ரூபா சொல்றேங்க.
பீஸ் கணக்கு தான். 15.
ஆமா, இது இந்த ரெண்டு குட்டி கட்டி மேல குட்டி, கட்டி மேல குட்டி.
ரெண்டுமே கடை. 3 குட்டிங்களா?
இல்ல ரெண்டு குட்டி, அது இன்னொரு ஆட்டு போடு குட்டிங்க.
இன்னொரு ஆட்டு குட்டி. அதங்க அங்க போய் பால் குடிச்சுக்கிட்டு இருக்குது.
இல்ல இல்லைங்க, அது வேற ஆடு. ஐயா எங்க பிடிச்சாங்க பாப்பா? அது ரெண்டு.
ஆமா 13,000.
13,000. இந்த ரெண்டு குட்டியோட ரெண்டுமே கடா குட்டியாண்ணா?
கையில முடி ஐயா அங்க காட்டு.
ரெண்டுமே கடாய்ங்களா? பிறவை இருக்கா? கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா?
இந்தா ஐயா குடு பழுவு குடு.
மும்முரமா 13 கேட்டு இருக்கிறாரு.
ஐயா
வேணும் உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்க வாங்கிக்கலாம் வாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
தலையிலேயே கண்ணு போட்டுவாரு, இவர்கிட்ட மட்டும் ஆடு வாங்காதீங்க. இருக்கிற பணத்தை பச்சனை கொடுத்துட்டாரு ஒருத்தருக்கு, சட்டியோட அவுத்து கொடுத்தாரு.
ஏய்
இது வேற
சட்டியான குட்டி கொடுத்தா சட்டியோட.
1 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டாரு.
ஆமா,
ஆறுட்டு வேணா ஆடு வாங்க, இவர்கிட்ட மட்டும் வாங்காதீங்க.
எங்கிட்ட வாங்குறீங்க அப்புறம் வந்து பண்ணை பண்ண முடியாது.
பழத்து பழைய சம்பத்துனா ஓடி இருங்க.
ஓடிருங்க. சரி ஓகேண்ணா, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஒருத்தோட எல்லாரும் 99431816 என்னங்க ஐயா அது யாரோ கட்டிக்கிறாங்க? அவுத்துக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி சரி.
சந்தைக்குள்ள இப்படித்தான் கலாய்ப்பாங்க மாத்தி மாத்தி. அப்படியே பெரிய கடாய் ஒன்று இருக்கு கொம்போட. அப்ப படா சைஸ் கடாய். ஆனா இந்த கடாய் என்ன விலை வரும்? இந்த கடாய் 40 ரூபா.
40 ரூபா.
எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்க? பல்லு ஒன்று பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்த கடாய் 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. ஐயா கொஞ்சம் அப்படி இருந்தாலும் வந்துக்குங்க ஐயா. ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. உயிரிடா தானேங்க வரும்? உயிரிடா வெயிட்டு 70 கிலோ. கறி மட்டும் 70 உழுவுமா? கறியே 70 உழுவுங்கிறாங்க. நல்லா நெட்டு போக்கான கடாயி 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
25 கேட்டாங்க.
25 கேட்குறாங்க. நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
35னா கொடுப்போம்.
35னா கொடுக்கலாம். இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க பெருசு?
அது பண்ணை வச்சு
பண்ணையே இருக்கு. அதான் எத்தனை இருக்குங்க?
10-50 இருக்கு.
10-50 இருக்கு. அப்படியே நம்பர் சொல்லிருங்கண்ணா, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அப்படிங்களா?
காடே வச்சிருக்கீங்களா? நல்லா கண்ணுக்குட்டி சைஸுக்கு ஜம்முன்னு இருக்கு கடாயி.
விசிட்டிங் கார்டு இல்லை கொண்டு வரல.
இது என்ன தலைச்சேரியில சேருங்களா இல்ல வேற ரகத்துல சேருமா?
அது நாட்டு தான்.
நாட்டு வெள்ளாடு தான்.
90 95 போடு.
90 95 41 03 91.
41 03 91.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்தே கொண்டாடும்.
வளர்த்து கொண்டாடுறீங்க. சரி ஓகேண்ணா. எந்த ஏரியாங்க?
ஐயம்பாளையம். ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையம். சரி ஓகேங்க. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா இன்னைக்கு ரொம்ப சம்பல், வியாபாரமே இல்லைங்களா? அப்படிங்க மும்முரமா வேலை பேசுறாங்க.
சோடா கலரு.
இல்லைண்ணா வீடியோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வரேன்.
ஐயன் வந்து விலை கட்டுப்படி ஆகாதுங்கிறாரு. இவங்க பேசிட்டு இருக்காங்க. உள்ள போக முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஐயா அது உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா? அவரு ஏ இது என்ன ரேட் வருது ஆடெல்லாம்? கடை என்ன ரேட் வரும்?
ஆமா, நீங்க பேட்டி எல்லாம் கொடுக்க வேண்டாங்க, ஆமாண்ணா.
ஆடுதா? அறுப்புக்கு போறதா? என்ன ரேட்டு வருது?
ஆனா ஒவ்வொரு ரேட்டு வருதுங்க, 10,000 11,000.
ஆவரேஜா 10,000 ரூபாய்க்கு மேல வரும். நீங்க கசாப்பு கடைக்கு ஒன்று வரீங்களா?
எங்க கையில என்ன பணம் போறது?
எந்த ஊர்ண்ணா? கொளப்பலூர். சரி ஓகேண்ணா. கொளப்பலூர்லேருந்து வாங்குறாங்க. எல்லாமே அறுப்புக்கு போகிற ஆடுகள். செம்பரி எல்லாமே விலை முடிச்சுட்டாங்க இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா படா சைஸ் கடை ரெண்டு இருக்குது. அந்த பக்கம் போனால் இடைஞ்சலா இருக்குங்க, இங்கேயே இருந்து எடுத்துக்கலாம். இது என்ன ரகத்துல சேரும் தெரியல. நாட்டு வெள்ளாடா இல்ல இடவெட்டா? அமெரிக்கா வெள்ளாடா? அமெரிக்கா வெள்ளாடாமா? எங்க அங்கிருந்து பிளைட்ல வந்ததா இல்ல ட்ரெயின்ல வந்தீங்களா? கப்பல்ல வந்ததா? கப்பல்லே வந்திருக்கு. என்ன ரேட்னா வரும் ரெண்டு கடாயும் சேர்ந்து? 1 லட்சம். 1 லட்சம் அப்பு, 1 லட்சம். பல் சேர்ந்த கடாயி. காய் அடிச்சுதானே? காய் அடிச்ச கடை ரெண்டுமே ஒன்று 3 அடி ஹைட்டுக்கு இருக்குது. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு அப்பப்போ சேல்ஸுக்கு வரும். வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. தலைப்பிலே போடுறதா? தலைப்பிலே போடுறதா? கிட்டத்தட்ட 3 அடிக்கு மேல ஹைட் வரும்னு நினைக்கிறேன். நல்லா நெட்டு போக்கான கடாய், கண்ணுக்குட்டி சைஸுக்கு இருக்குது. அப்படியே இதில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு ஆடு வச்சிருக்காங்க. ஐயா இது என்ன ரேட்டு வருங்க ஐயா?
40 ரூபா வரும்.
40 ரூபா. ரெண்டு கடாய்ங்களா? மோள கடாயி. எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு? இன்னும் பல்லு போடல. சரி சரிங்க. 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை ரூபா மட்டும் கேட்குறாங்க?
அவ்வளோதான் சார் கேட்குறாங்க.
பல தினுசா கேட்குறாங்க.
இது 56 கேட்டு 65 கேட்குறேன்னு சொல்லியே தீட்டில எடுக்கிறே இல்லை.
ஐயோ ஏன் அவரு வேலையே 40 ரூபா தான் சொல்றாரு. 56 கேட்குறாங்க, 65 கேட்குறாங்கிறீங்க.
35 ரூபாய்க்கு கேட்குறேன்.
35 கேட்குறாங்க.
பேப்பர்ல வேற உங்களுக்கு
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஐயா.
சொல்லாமில்ல.
அப்படியே இந்த ரெண்டு கடை வந்து வாங்கியிருக்கீங்களா சேல்ஸா? என்ன ரேட்டுங்க ஜி வருது? 1 ரூபா சொல்றீங்க. எத்தனை கிலோ வெயிட் வரும் கறியடை? கறியடை எத்தனை வரும்? ஒரு 150க்கு மேலே வருமா? 150 கிலோ வருமா? வரும்.
அவ்வளோ வராருங்க.
அவ்வளோலாம் வராதுங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. ஏதோ ஒன்னாச்சும் உண்மையை சொல்லுவாங்கன்னு கிண்டுனா சிக்குனாங்கிறாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். ரெண்டு கடை இருக்கிறதுலே சந்தையிலே பெரிய கடை இதுதான்.
அம்மாவை கொண்டு கொடுத்துடலாம்.
அவங்க அம்மா, இவங்க அம்மா ஒண்ணு இருக்குதா?
நம்ம வீட்டுல இருக்குது.
உங்க வீட்டுல தான் இருக்கா? சமணாபாரி குட்டி வச்சிருந்தாள் தானே? அது என்னாச்சு, குட்டி வித்தாச்சா?
ஒரு வருஷம் தானுங்களா? நம்ம உள்ளே போனோம்னா அந்த கடை விற்கலையாமா, அதனால் வீடியோ பேச மாட்டேன்ட்டாங்க. பெரிய தரத்தில் கடாய்கள் நிறைய வந்திருக்கு. இது என்ன போயர் கிராஸா கடா? அதே மாதிரி இன்னும் ரெண்டு பெரிய தரத்தில் இருக்கிற கடாய் வந்திருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். எல்லாம் இன்னைக்கு நல்ல ரெஸ்பான்ஸு. விற்கல நொக்கலன்ட்டு நம்மளை போட்டு கழுவிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கடாயில் என்ன ரேட்னா வரும்?
28 ரூபா சொல்லுங்கண்ணா. 28 வேலை சொல்லுங்க.
28.
22 ரூபாய் கேட்குறாங்க.
22க்கு தான் கேட்குறாங்க. இன்றைக்கெல்லாம் என்ன சந்தை ரொம்ப மந்தமாக போக மாட்டிருக்கு, ஒன்றுமே இல்லை. சரி ஓகேண்ணா. அப்படி இதில் பார்த்தோம்னா
பகலை நாய்த்துடு. வாங்க தலை, வாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு விற்பனையில் எப்படி போயிட்டுருக்கு?
இன்னைக்கு சுமார் தானே.
சுமார் தான்.
ஆமாம், நல்லா பண்ணாரி அடுத்த வாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆடு வாங்குறதுக்கே ஆள் வரலைங்கிறீங்களா?
ஆமாம்.
சரி சரி. இது என்ன ரேட்னா வருது?
இது 5 ரூபாய் சொன்னேண்ணா.
ஒவ்வொன்றும் மூணும் சேர்ந்தா ஒவ்வொன்றா?
மூணு. ஆமாம், ஒவ்வொன்றும்
ஒவ்வொன்றும். எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? எப்படி விற்பனை போகுது இன்னைக்கு?
10 கொண்டு வந்தாங்க, இன்னும் 3 இருக்குது.
இன்னும் 3 உருப்படி இருக்கு.
ஆமாம், மந்தமாக தாங்க, மந்தமாக தாங்க.
அதாவது விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போகுது. சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
94ங்க 87 93 22 10ங்க. சக்தி வடக்கு பேட்டை.
22 10 சக்தி. சரி ஓகேண்ணா.
ஓகே, நன்றி.
அப்படிக்கா காமிச்சிட்டே போயிடலாம்.
நாங்க ராஜி போனது அடிக்கிறேன்.
ஆடு குட்டிகள்லாம் கொண்டாந்துருக்காங்க. ஏன் இது என்ன ரேட்டுங்க வருது ஆடு குட்டியெல்லாம்?
அண்ணா இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு செட் வந்து 12,500ங்க, இன்னொரு செட்டு 11,000ங்க.
11,000. அதாவது ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ஆமாங்க, ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
11 1 12 1. நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, வளர்த்துக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஒவ்வொன்றும்?
9,000 சொன்னாங்க, 11,000க்கு முடிச்சுங்க.
ஓ,
அப்புறம் 13,000 சொன்னாங்க, 12,500.
12,000க்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரிங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, குன்னத்தூர் சந்தை பரவாயில்லைங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் துடுப்பதி பக்கத்தில் சமாதானபுரம்
சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேங்க.
வாங்கியிருக்கீங்க. நீங்கள் ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஆ இருக்குங்க.
எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
எங்களது 10, 15.
10 15 உருப்படி இருக்கு. சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
ஃபுல்லாக தான் இருக்குது. ரெஸ்பான்ஸ் எதுவும் சரியில்லை. வழக்கம் போல தான். சேல்ஸ் இல்லைன்னாவே பேச மாட்டாங்க. சேல்ஸ் இல்லைன்னா பேசவே மாட்டாங்க. சுத்தமாக கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இன்னைக்கு அப்படியே தேக்கத்துலேயே கிடக்க மாட்டிருக்கு எல்லா பக்கமுமே. அங்கே பார்த்தோம்னா பெரிய தரத்தில் ஒரு கடை இருக்கு, மோள கடை.
ஏமாமா.
25 கேட்குறாங்க. அதுவே எல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் அறுப்புக்கு போகிற ஆடுகள்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலிருந்து வந்த ஆடுகள் எல்லாம் தேக்க ஃபுல்லாக அப்படியே கிடக்கு. இன்னைக்கு பண்ணாரி கோயில் சாட்டிட்டாங்க. அதுபோக இங்கே பெருமாநல்லூர் குண்டத்துப்பாளையம்மன் கோயிலும் சாட்டியிருக்காங்க. அதனால சேல்ஸ் கொஞ்சம் மந்தமாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆடுகள் வாங்குறதுக்கு ஆள் அதிகமாக வரமாட்டாங்க. நம்மளை இடிக்கிறதுக்குனே 4 பேர் வராங்கய்யா. பாருங்க, நிறைய ஆடுகள் வரத்து இன்னைக்கு இருக்கு. விற்பனை விலை நிலவரம்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியே உள்ள வந்தோம்னா ஆடு குட்டியோட வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கியிருக்காங்களா விற்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஜி, இந்த ஆடு என்ன வாங்கியிருக்கீங்களா? கொடுக்கறது வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன ரேட்னா வருது ஆடு குட்டியோட? 14. ரெண்டு குட்டியோடங்களா? ரெண்டு குட்டியோட ஆடு வந்து 14 ரூபா சொல்றாங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 1000 கம்மி பண்ணலாம். அது உங்களுதா? அது அவருது. அதெல்லாம் இதுங்களா? செனையாடா? அது என்ன ரேட்னா வருது செனையாடு? 8 ரூபா வரும். ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க அந்த ஆட்டுக்கு? 3-4 இறங்கி இருக்கும். இதெல்லாங்க ரெண்டாம் ஈத்து. இது முதல் ஈத்துங்களா? தலை ஈத்து. இது என்ன ரேட் வருதுங்க?
14.
14 1 10 1. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
குன்னத்தூர் தான்.
குன்னத்தூரே தான். உங்க நம்பர் தர முடியுமா?
பறவையில் போயிட்டு சந்தைக்கு வந்தாலே வாங்கி.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா? எத்தனை ஆடுகள் வச்சிருப்பீங்கண்ணா இது மாதிரி?
இது இவ்வளவுதான் வீட்டில் வாங்க.
வீட்டில் வளர்த்துறதா அவ்வளோதான். சரி, ஓகேண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல செம்பரி கெடாய் ஒன்று வாங்கி கட்டியிருக்காங்க, புட்டில் சேர்றது. இது உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுங்க வாங்குனீங்க?
ரேட்டு சொல்லு.
சொல்றது இல்லை. வளர்த்துறக்கா இல்லை அறுப்பு பண்ணுறதா? வளர்த்துறக்கு. சண்டை கடாயா? எத்தனை பல் தரத்தில் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. சரி, ஓகே. ரேட் சொல்ல மாட்டேன்றீங்க. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல. எங்க ஆட்டுக்காரர் காணும்.
ஆட்டுக்கார் போயிட்டு ரேட்டு. ஓ, வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லைங்கிறாங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூர்ல இருந்து. சரி, ஓகேம்மா. பல்லு 2 பல் தரத்தில் இருக்கு.
ரெண்டு பல்லு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.